நீங்கள் பார்த்தீங்கன்னா சேலம், அதே மாதிரி கோயம்புத்தூர், எல்லா இடத்துலையும் தொழில்கள் நிறைய நலிஞ்சு போச்சு. முதலாளிகளும் இழைச்சிட்டாங்க. காரணம் ஒன்று, ஜிஎஸ்டி கொண்டு வந்து கன்ஃபியூஸ் பண்ணிட்டாங்க. இப்போ இவே பில்லுன்னு ஒன்று கொண்டு வராங்க. எல்லாரையும் வந்து திருட மாதிரி பார்த்து நீ 10 கிலோமீட்டருக்கு அங்கே போனால் இதெல்லாம் பண்ணணும் பண்ணணுங்கிற மாதிரிலாம் பண்ணுறாங்க. சாதாரண ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அது சிரமமாக இருக்கும். இப்போ வந்து தொழிலை ஃப்ரீயாக செய்ய முடியலை. பேங்கில் போனால் கடன் தர்றாங்கன்னு சொன்னால் அங்கே போனால் யாரும் தர்றதில்லை. ஏற்கனவே ஒரு 13-14 லட்சம் ரூபாய் வாரா கடன் இருக்குது. அந்த வாரா கடனை வசூல் பண்ணலை. புதுசாக கொடுக்குற இவங்களும் கட்டுவாங்களாங்கிற சந்தேகத்தில் இருக்காங்க. அப்படி இருந்தால் தொழில் வந்து வளர்ச்சி அடையாது. எனவே தொழில் வளர்ச்சி அடையணும், நாடு நல்லாக இருக்கணும், நம்ம தொழிலாளர்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கணும்னு சொன்னால் மீண்டும் Congress ஆட்சி வரணும். நம்ம ராகுல் காந்தி பிரதமராக வந்தால் தான் இது வரும், இல்லைன்னா வேறு வழியே இல்லை.
பட்ஜெட் எப்படின்னு இருக்கு? இந்த பட்ஜெட் எப்படி
பட்ஜெட்டை பொறுத்தவரையில் இது உடனடியாக எந்த லாபமும் யாருக்கும் கிடையாது. இன்சூரன்ஸுக்கு 50 கோடி பேருக்கு போட்டிருக்கேங்கிறாங்க. அந்த இன்சூரன்ஸ் பணத்தை யார் கட்டுறா? அரசாங்கம் கட்டுதா? இவங்க கட்டுறாங்களா? அதுக்கு கிளைம் எல்லாம் ஒழுங்காக கொடுப்பாங்களா? இப்போ ஆஸ்பத்திரியில் போய் படுத்த உடனே எல்லா ஆஸ்பத்திரிலையும் எடுத்துக்கணும். அரசாங்க ஆஸ்பத்திரி தவிர பிரைவேட் ஆஸ்பத்திரி அத்தனை ஆஸ்பத்திரியிலையும் அதை எடுத்துக்கிற மாதிரி ஒரு சட்டம் கொண்டு வரணும். இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, இது நாங்கள் இங்கே எடுக்க மாட்டோம், இங்கே வரக்கூடாது. அப்போ நீங்கள் ராத்திரி 12 மணிக்கு அவன் என்ன பண்ணுவான்? அரசாங்கம் அதுக்கு ஒரு சட்டம் கொண்டு வரணும். நாங்கள் இன்சூரன்ஸ் போட்டிருக்கோம், எந்த ஆஸ்பத்திரியாக இருந்தாலும், அது பெரிய ஆஸ்பத்திரியாக இருந்தாலும் சரி, பஞ்சாயத்தில் இருக்கிற சாதாரண ஆஸ்பத்திரியாக இருந்தாலும் சரி, எல்லாம் எடுக்கணுங்கிற ஒரு சட்டத்தை போட்டால் தான் அது சரியாக வரும்.
சார்? இப்போ அந்த ஏற்கனவே ஜிஎஸ்டி வந்தனால வணிகர்கள் நிறைய பாதிக்கப்பட்டு சொன்னாங்க.
ஆமாம்.
அதில் ஏதாவது இப்போ அடுத்த கட்டமாக ஏதாவது நடக்குது?
இல்லை, வணிகர்களுக்கு ஏகப்பட்ட நஷ்டம்தான். ஜிஎஸ்டி வந்ததுனால அவங்களால வியாபாரம் பண்ண முடியல. இப்போது எல்லாருமே நம்ம இந்தியாவிலேயே 60% படிக்காமலும் இருக்காங்க. பேங்கு செலான் ஃபில்லப் பண்ண தெரியாதவங்களும் இருக்காங்க. எல்லாம் டிஜிட்டல்லாம் எப்படி வரும்? வராது. அந்த பயத்திலே பாதி பேர் இப்போ வியாபாரம் பண்ணுறதில்ல. சின்ன செருப்பு கடையை ஒட்டி இருக்கிற இந்த லெதர் ஒர்க்கு எல்லாமே கெட்டு போச்சு. இப்போ எந்த வேலையும் செய்கிறதில்ல.
Congress எதிர்த்து பெரிய அளவில் போராட்டங்கள்ட்ட எதுவும் பண்ணாமல்
போராட்டம் நடத்திக்கிட்டு தானே இருக்கோம் நாங்கள். கிட்டத்தட்ட ஒரு 3 மாதமாக நடத்திக்கிட்டு தான் இருக்கோம். போராட்டம் எப்போ நடந்துக்கிட்டு தான் இருக்கோம்.
89ல் மக்களவைத் தேர்தலில் வந்து Congress தோல்விக்கு காரணமே வந்து போபர்ஸ் ஊழல் வழக்கு தான். இப்போ மறுபடியும் வந்து சிபிஐ வந்து மேல்முறையீடுக்கு போயிருக்காங்க.
அதாவது மோடி அரசு அவங்க தோல்வியை இப்போ சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ ராஜஸ்தானில் தோல்வி, மேற்கு வங்காளத்தில் தோல்வி. இனிமே எந்த எலெக்ஷனும் வேண்டாம்மா, எந்த தேர்தல் இருந்தாலும் அவங்க தோல்வி தான். அந்த தோல்வியை சமாளிக்கிறதுக்கு ராஜீவ்காந்தி பேரை குற்றம் சொல்லாமாங்கிறாங்க. ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்டில் பல ஆண்டுகளாக நடந்து அதுக்கு தீர்வு சம்பந்தம் இல்லை என்று விடுதலை செய்யப்பட்ட ராஜீவ்காந்தி பேரை இப்போ இழுக்கிறாங்கன்னா அவங்க தேவையில்லாமல் Congress ஐ பழி வாங்கணுங்கிறதுக்காக செய்கிறாங்க. இதெல்லாம் எடுபடாது. நிச்சயமாக Congress ஆட்சிக்கு வரும் 2019. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் எப்படி சார் இருக்கு? ஒரு
தமிழ்நாடு கவர்மெண்ட் அப்படியே இருக்குது. எந்த ஆக்டிவிட்டீஸும் பண்ண முடியாது அவங்களால. மத்திய அரசு சார்ந்து அவங்க போய்கிட்டு இருக்காங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
சரி, என்ன பண்ணலாம் சார்?
ஒன்றுமே பண்ண முடியாது. அடுத்து மீண்டும் தேர்தல் வந்து அதுக்கு நம்ம நல்ல ஆட்சியாளரை கொண்டு வந்து அப்படின்னா தான் அந்த மக்கள் காப்பாற்றப்படுவார்கள்.
ரஜினி ஏதாவது கூட்டணி
ரஜினி கூட்டணி பற்றிலாம் நாங்கள் சொல்ல மாட்டோம். நாங்கள் வலுவாக இருக்கோம்,
விருப்பம் உங்களோட விருப்பம் தமிழக ஆட்சியோட
அதனால் அவங்க யார் வேணாலும் எங்கிட்ட வந்து சேர்ந்துக்கலாம் பிற்காலத்தில்.
பெருந்தலைவர் காமராஜர் புகழ், பெருந்தலைவர் காமராஜர் புகழ், பெருந்தலைவர் காமராஜர் புகழ். அன்னை சோனியா காந்தி, அன்னை சோனியா காந்தி, அன்னை சோனியா காந்தி. நாளைய பிரதமர் ராகுல் காந்தி, நாளைய பிரதமர் ராகுல் காந்தி, நாளைய பிரதமர்.
என்னப்போ கேள்வி கேளுமா? இதான் செய்தி வேண்டாமா?
அங்க அங்க போவோம்ல, ரூம் போறோம்ல, அப்படியா?
ரூம் போல
அப்ப சொல்லுங்க
ரைட்.
சார்.
அவருக்கு சொல்ல வேண்டாம்.